வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். மேட்டுப்பாளையத்தில் கொள்ளையடிக்க காத்திருந்த கும்பல், பயங்கர ஆயுதங்கள் பறிமுதல். புயல் காரணமாக ஒரு வாரம் விடுமுறையிலிருந்து பள்ளி திரும்பிய மாணவர்கள். முகாம்களாக செயல்படும் பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்கிறது. மின்சாரம் வழங்கப்படாததை கண்டித்து வசவன்குப்பம் மீனவர்கள் சாலை மறியல். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு. அருவியாக மாறிய கல்குவாரி வீடியோ வைரல். இனி விரிவான செய்திகள். மேட்டுப்பாளையம் பகுதியில் கொள்ளையடிக்க காத்திருந்த 8 பேர் கொண்ட கும்பலை போலீசார் கைது செய்து பயங்கர ஆயுதங்களை பறிமுதல் செய்தனர். புதுவை மேட்டுப்பாளையம் போலீசார் நேற்றிரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். மேட்டுப்பாளையம் தொழில்பேட்டை பூத்துறை ரோடு அருகே சென்றபோது இருட்டு பகுதியில் ஒரு கும்பல் பதுங்கியிருந்ததை கண்டனர். போலீசாரை கண்டதும் அந்த கும்பல் அங்கிருந்து தப்பியோட முயன்றது. போலீசார் அவர்களை விரட்டி பிடித்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் புதுவை சேதராப்பட்டு புதுநகரை சேர்ந்த சிவபாலன், சாணரப்பேட்டை கான்திருவை சேர்ந்த பிரவீன்ராஜ், சாணரப்பேட்டை ராஜதுரை, முத்திரையர்பாளையம் மனோகரன், காந்தி திருநள்ளாரை சேர்ந்த சஞ்சய், சாரணப்பேட்டை விவேக், வசந்தகுமார் என்கிற வசந்த் மற்றும் ஒரு சிறுவன் என்பது தெரிய வந்தது. அவர்களை சோதனையிட்ட போது 3 கத்தி 1 ராடு இருந்தது. இதனையடுத்து அவர்கள் 8 பேரையும் போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து ஆயுதங்கள் மற்றும் ஒரு இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்தனர். இவர்களில் வினோத், பிரவீன் ஆகிய 2 பேரை தவிர மற்றவர்கள் மீது கொலை உள்ளிட்ட வழக்குகள் உள்ளது. இவர்கள் அந்த வழியாக வருபவர்களிடம் கொள்ளையடிக்க பதுங்கி இருந்தது தெரிய வந்தது. கனமழை காரணமாக விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்த பள்ளிகளில் ஒரு வாரத்திற்கு பிறகு மாணவர்கள் பள்ளிக்கு திரும்பினர். புதுவையில் பெய்த கனமழை காரணமாக புதுச்சேரி முழுவதும் மழைநீர் சூழ்ந்து வெள்ளக்காடாக மாறியது. குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்ததால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத அவல நிலைக்கு தள்ளப்பட்டனர். சாத்தனூர் மற்றும் வீடூர் அணை திறப்பால் புதுச்சேரி தென்பெண்ணை மற்றும் சங்கராபரணி ஆறுகளில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. இதனால் ஆற்றோரங்களில் உள்ள கிராமங்கள் முழுவதும் வெள்ள நீர் சூழ்ந்தது. இந்நிலையில் தொடர்ந்து பெய்த கனமழை மற்றும் வெள்ளம் காரணமாக கடந்த 27ஆம் தேதி முதல் டிசம்பர் 3ஆம் தேதி வரை அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் புதுச்சேரி அரசு விடுமுறை அறிவித்திருந்தது. தற்போது மழைநீர் முற்றிலுமாக வடிந்து புதுச்சேரியில் இயல்பு நிலை திரும்பியுள்ளது. இதனையடுத்து புதுச்சேரியில் மழைநீர் தேங்கியுள்ள பள்ளிகள் மற்றும் முகாம்களாக செயல்படும் 21 பள்ளிகள் மற்றும் பாகூர் கொம்யூனில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மற்ற அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளும் வழக்கம் போல இன்று இயங்கும் என்று கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. இந்நிலையில் 7 நாட்களுக்கு பிறகு மீண்டும் பள்ளிகள் திறக்கப்பட்டது. மாணவர்கள் அனைவரும் உற்சாகத்துடன் பள்ளிக்கு திரும்பினர்.
மின்சாரம் வழங்கப்படாததை கண்டித்து வசவன்குப்பம் மீனவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது புயலாக மாறி கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு கரையை கடந்ததா. இதன் காரணமாக கடந்த 3 நாட்களாக கனமழையானது விழுப்புரம் மாவட்டத்தில் பெய்து புரட்டி போட்டதா. இந்த புயலின் காரணமாக மரக்காணம் பகுதியில் பல்வேறு இடங்களில் மரங்கள் மற்றும் மின்கம்பங்கள் முறிந்து விழுந்தன. இதனால் 2 நாட்களாக மின் விநியோகம் அனைத்து இடங்களிலும் துண்டிக்கப்பட்டதா. தற்போது புயல் கரையை கடந்து 3 நாட்கள் ஆகிய நிலையில் மரக்காணத்தில் அனைத்து பகுதிகளிலும் மின் விநியோகம் நேற்று முன்தினம் மாலை வழங்கப்பட்டது. ஆனால் மீனவ பகுதியான வசவன்குப்பம் பகுதியில் வசிக்கும் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு மின்சாரம் வழங்கப்படவில்லை. இதனை கண்டித்து 200க்கும் மேற்பட்ட மீனவ மக்கள் பிரதான சாலையாக விளங்கக்கூடிய புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் திடீரென்று மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு இதனால் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. திருவக்கரை அருகே கல்குவாரி அருவியாக மாறிய வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. வங்கக்கடலில் ஃபெஞ்சல் புயலின் காரணமாக பெய்த கனமழையால் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து நீர்நிலைகளும் நிரம்பி வழிகிறதா. இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டம் வானூரை அடுத்த திருவக்கரை, மயிலம் உள்ளிட்ட பகுதிகளில் 50 சென்டிமீட்டர் அதிகமாக மழை பெய்ததா. இந்த மழையின் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் திருவக்கரை பகுதியில் உள்ள அரசுக்கு சொந்தமான கல்குவாரிகளில் மழைநீர் நிரம்பி மலைகள் உடைந்து அருவியாக மாறியுள்ளது. இந்த காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. புதுவையில் காணாமல் போன தனியார் நிறுவன ஊழியர் வாழைத்தோப்பில் பிணமாக மீட்கப்பட்டுள்ளார். புதுவை லாஸ்பேட்டை பகுதியில் உள்ள தாகூர் நகரை சேர்ந்தவர் ஸ்ரீனிவாசன். 31 வயதான இவர் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தார். கடந்த சனிக்கிழமை பணியை முடித்துவிட்டு வீடு திரும்பினார். ஆனால் அவர் வீட்டிற்கு வரவில்லை. இந்நிலையில் நேற்று அண்ணா நகர் 15வது தெருவில் உள்ள பெரிய வாய்க்கால் அருகே உள்ள வாழைத்தோப்பில் மழைநீர் சூழ்ந்து குளம் போல இருந்தது. இதில் வாலிபர் சடலம் ஒன்று மிதந்து கொண்டிருந்தது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த உருளையன்பேட்டை போலீசார் சடலத்தை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். முதற்கட்ட விசாரணையில் உயிரிழந்தது தாகூர் நகரை சேர்ந்த ஸ்ரீனிவாசன் என்பதும், கனமழையின் போது வெள்ளத்தில் சிக்கி வாய்க்காலில் அடித்து வரப்பட்ட நிலையில் அண்ணா நகர் பகுதியில் உடல் கரை ஒதுங்கியதாகவும் கூறப்படுகிறது.
பத்துக்கண்ணு பகுதியில் வாய்க்காலில் அடித்துச் செல்லப்பட்ட ஓட்டுநரின் உடல் 4 நாட்களுக்கு பிறகு கரை ஒதுங்கியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பக்கிரிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் தீபன்ராஜ். 39 வயதான இவர் ஓட்டுநர் வேலை பார்த்து வருகிறார். கடந்த 1ஆம் தேதி இவரும் இவரது உறவினர் பிரபாகரன் என்பவரும் புதுவையில் பெய்து வந்த மழையை ரசிக்க இருசக்கர வாகனத்தில் புறப்பட்டு வந்துள்ளனர். சுத்துக்கேணி ஊசுடு வாய்க்கால் அருகே அவர்கள் வந்தபோது தீபன்ராஜ் இயற்கை உபாதை கழிக்க அங்குள்ள வாய்க்கால் பகுதிக்கு சென்றுள்ளார். நீண்ட நேரம் ஆகியும் அவர் திரும்ப வராததால் பிரபாகரன் அவரை தேடிச் சென்றுள்ளார். அங்கு அவரை காணவில்லை. வாய்க்கால் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்தது. இதனையடுத்து அவர் உறவினர்களுக்கும் சேதராப்பட்டு காவல் நிலையத்திற்கும் தகவல் தெரிவித்தார். இதனையடுத்து சேதராப்பட்டு போலீசார் தீயணைப்பு வீரர்கள் தேடும் பணியில் ஈடுபட்டனர். ஆனால் அவர் கிடைக்கவில்லை. இந்நிலையில் 3வது நாளாக நேற்று அமைச்சர் சாய் ஜே சரவணன்குமார் அறிவுறுத்தலின்படி தீயணைப்புத்துறை வீரர்கள் வந்து படகு மூலம் ஆற்று வாய்க்காலில் இறங்கி தீவிரமாக தேடி வந்தனர். இதற்கிடையே இன்று காலை பத்துக்கண்ணு அருகே தீபன்ராஜ் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து போலீசார் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக புதுவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் உதவி வழங்கினார். புதுவை திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கலித்தீர்த்தால் குப்பம் மணக்குள விநாயகர் மருத்துவமனை செல்லும் வழியில் அமைந்துள்ள ஓம் சக்தி நகர் பகுதியில் புயல் மற்றும் மழையின் காரணமாக சுமார் 8 வீடுகள் நீருக்குள் மூழ்கின. அங்கிருந்து பொதுமக்கள் வெளியில் வர முடியாமல் தவித்தனர். இது குறித்து தகவல் அறிந்த சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் போர்க்கால அடிப்படையில் தீயணைப்பு துறையினர் உதவியுடன் பாதிக்கப்பட்டோருக்கு தண்ணீர், பால் பாக்கெட், பிரெட் பாக்கெட், உணவுகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களை வழங்கினார். தண்ணீரை உடனடியாக அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கையை எடுத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் அப்போது உடனிருந்தனர். ரெயின்போ நகரில் திருட்டு என்ற வதந்தியை பொதுமக்கள் நம்ப வேண்டாம் என்று பெரியகடை போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். புதுச்சேரியில் வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் ரெயின்போ நகரில் திருட்டு சம்பவம் நடப்பது போன்ற ஒரு வீடியோ பரவி வருகிறதா? இது புதுவையில் நடந்தது இல்லை என்று பெரியகடை போலீசார் மறுப்பு தெரிவித்துள்ளனர். இது குறித்து பெரியகடை காவல் நிலையம் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள பதிவில், கடந்த ஒரு வாரமாக புயல் மழையால் மக்கள் மிகவும் பாதிப்படைந்துள்ளதாகவும் இதிலிருந்து இன்னமும் மீளாமல் உள்ளதாகவும், இந்நிலையில் திடீரென்று சமூக வலைதளங்களில் ரெயின்போ நகரில் திருட்டு சம்பவம் என்ற வீடியோ வெளியாகியுள்ளதோ, இதனால் பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளனர். விசாரித்த போது இந்த சம்பவம் புதுச்சேரியில் நடைபெறவில்லை என்று தெரிய வருவதாகவும், இதேபோல தவறான செய்திகளை பரப்ப வேண்டாம், விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்று பெரியகடை போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.
புதுவை எல்லைப் பகுதிகளில் இயங்கும் சாராய கடைகளை மூட மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவிட்டுள்ளார். ஃபெஞ்சல் புயல் கனமழையால் தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு கடலூர் புதுச்சேரி ஆற்றங்கரையோர கிராமங்களை வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. 50 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு ஏற்பட்ட இந்த வெள்ளப்பெருக்கால் புதுச்சேரி கடலூர் சாலையில் நேற்று இரண்டாவது நாளாக போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. புதுச்சேரி கடலூர் சாலை கெங்கன்குப்பம், முள்ளோடை ஆகிய பகுதிகளில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. இதனையும் மீறி சிலர் ஆபத்தான வகையில் சாலையை கடந்து புதுச்சேரிக்கு வருகின்றனர். குறிப்பாக வெள்ளப்பெருக்கை பொருட்படுத்தாமல் மதுப்பிரியர்கள் மது அருந்துவதற்காக புதுச்சேரிக்கு வருகின்றனர். இதனால் உயிர் சேதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே புதுச்சேரி எல்லையோரம் இயங்கி வரும் மதுக்கடைகள் தற்காலிகமாக மூடுமாறு மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டுள்ளார். முள்ளோடை, கன்னியக்கோவில், சோரியாங்குப்பம், உச்சிமேடு ஆகிய பகுதிகளில் இயங்கி வரும் 17 மதுக்கடைகள், 6 சாராய கடைகளை மூட மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட புதுவை மக்களுக்கு உடனடியாக மத்திய அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று வன்னிய முன்னேற்ற இயக்கம் வலியுறுத்தியுள்ளது. புதுச்சேரி தேங்காய்த்திட்டு வன்னிய முன்னேற்ற இயக்க தலைவர் லிங்கசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரியில் 40 ஆண்டுகள் கழித்து வரலாறு காணாத கனமழை பெய்து வருகிறது. இதனால் மக்கள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். வியாபாரிகள், தொழிலாளர்கள், ஒட்டுமொத்த புதுவை மக்கள் பாதிப்படைந்துள்ளனர். குறிப்பாக அடித்தட்டு மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே மத்திய அரசு உடனடியாக புதுவைக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். புதுவை மாநிலத்திற்கு அதிக பாதிப்பு ஏற்பட்டுள்ளதால் எனவே மத்திய அரசு உடனடியாக புதுவைக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். பாகூர் தொகுதி, குருவிநத்தம், வில்லியனூர், மணவெளி உள்ளிட்ட தொகுதி மக்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். பல வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்து சேதம் ஏற்பட்டுள்ளது. 60,000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனை கருத்தில் கொண்டு மத்திய அரசு போர்க்கால அடிப்படையில் நிவாரண உதவியை புதுவை அரசுக்கு வழங்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். வில்லியனூரில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் உணவு வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் கடந்த 3 நாட்களுக்கு முன்பு பெய்த வரலாறு காணாத மழை காரணமாக பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களது வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனின் உத்தரவின்படி புதுச்சேரி மேற்கு மாநில கழக செயலாளர் ST Sekar தலைமையில் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பட்டாணிக்களம் பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ரகுபதி, இணை செயலாளர் காமாட்சி, தொகுதி செயலாளர்கள் செந்தில், கலியமூர்த்தி, அணி செயலாளர் முருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 7130 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 57,040 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 970 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். மேட்டுப்பாளையத்தில் கொள்ளையடிக்க காத்திருந்த கும்பல் பயங்கர ஆயுதங்கள் பறிமுதல். புயல் காரணமாக ஒரு வாரம் விடுமுறையிலிருந்து பள்ளி திரும்பிய மாணவர்கள். முகாம்களாக செயல்படும் பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்கிறது. மின்சாரம் வழங்கப்படாததை கண்டித்து வசவன்குப்பம் மீனவர்கள் சாலை மறியல். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு. அருவியாக மாறிய கல்குவாரி வீடியோ வைரல். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.